ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 107வது பாட்டு பார்க்க போறோம். ஆடினர் அரம்பையர் அமுத ஏழிசை பாடினர் கின்னரர் துவைத்த பல்லியம் வீடினர் அரக்கர் என்று உவக்கும் விம்மலால் ஓடினர் உலாவினர் உம்பர் முற்றுமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்ச பொருள் பார்க்கலாம். அரம்பையர் ஆடினர், அரம்பை முதலிய தேவமாதர் மகிழ்ச்சி மேலீட்டால் ஆடினர். கின்னரர் அமுத ஏழிசை பாடினர், கின்னரர்கள் அமுதத்தை ஒத்த இனிய ஏழிசைகளை பண்பாடினர். பல்லியம் துவைத்த பலவகை வாத்தியங்கள் கொட்டப்பட்டன. அரக்கர் வீடினர் என்று தீய அரக்கர்கள் அழிந்தனர் என்று உவக்கும் விம்மலால் கழிக்கின்ற பொறுமல் காரணமாக ஓடினர் உம்பர் முற்றும் உலாவினர். அவர்கள் ஓடி வானவீதியெல்லாம் உலாவலாயினர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல அரம்பையர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் ரகரம் லகரம் இதுல எல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிக்காது. அதனால அரம்பையர் அப்படின்னு நம்ம பயன்படுத்துறோம். இது சொல்லும் பொழுது அரம்பையர்னும் சொல்லலாம், ரம்பையர்னும் சொல்லலாம். இது எப்போ ரம்பையர் தான் குறிக்கும். அதாவது தேவலோக கன்னிகளான ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை இவர்கள் எல்லோரும், அதாவது வானுலகத்து நடன பெண்கள் எல்லோரும் ஆடினார்கள் சொல்றதுக்கு அரம்பையர் அப்படின்னா ரம்பை போன்ற எல்லா பெண்களும் அப்படிங்கிறதுனால ரம்பையர் அப்படின்னு பன்மையில வருது. எப்படி ஏழிசை பாடினார்கள் அப்படின்னா அமுத ஏழிசை அப்படின்னு. இந்த இடத்துல அமுதம் அப்படிங்கிறது இனிமை என்று ஆகி வருவதனால இது வந்து பண்பாகு பெயர். எப்பேற்பட்ட இசை, ஏழு இசை நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, சப்தஸ்வரங்கள். இது சம்ஸ்கிருதத்துல வந்து 7 சொல்லுவாங்க. ஷட்ஜமம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம் அப்படின்னு. அதையே தான் தமிழ்ல 7 குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் அப்படின்னு 7 ஸ்வரங்கள் சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி 7 ஸ்வரங்கள் சப்தக அப்படின்னாலே அது 7 தானே குறிக்கும். அதனாலதான் சத்தம், அங்க என்ன சத்தம் அப்படின்னு இந்த 7 ஸ்வரங்களுக்குள்ளதான் எல்லா ஒலியும் இருக்கிறதுனாலதான் நம்ம அதை சவுண்டுக்கு சத்தம் அப்படின்னு சொல்றோம். அதனால இங்க அப்பேற்பட்ட ஏழு இசை, ரொம்ப இனிமையான ஏழு இசை அப்படின்னு சொல்றாரு. இவர்கள் அது யார் பாடினா அப்படின்னா கின்னரர். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 18 கணங்கள்ல ஒரு வகையான தேவலோக ஆட்கள் வந்து இந்த கின்னரர்கள். இவங்களுக்கு வந்து பொதுவா இது குதிரை முகமும் நம்ம மனித உடலும் இருக்கும், இல்லாட்டி பறவை முகமும் மனித உடலும் இருக்கும். இந்த மாதிரி இது வந்து பௌத்த கொள்கைகளிலும் இந்த மாதிரி தேவலோக ஆட்களுக்கு கின்னரர்கள் அவங்க பணம் இப்ப சைனால, ஜப்பான்ல, பௌத்தம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த கின்னரர்களுடைய இந்த தாய்லாந்துல எல்லாம் பார்க்கலாம். இங்க அங்கெல்லாம் ரொம்ப பிரபலமா இதெல்லாம் கோவில்ல வச்சிருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன், இந்த இதுல தும்புரு அப்படின்னு ரொம்ப பிரபலமான ஒரு இசை விற்பனர். அதாவது தேவலோகத்துல இசை ரொம்ப பிரமாதமா பாடுறவங்க இந்த கின்னரர் வகையை சேர்ந்தவர்கள் தான். அதுல இந்த தும்புருங்கிறவரு ரொம்ப பிரபலம். அவர் தான் வந்து நம்ம ராமாயணத்துல கூட இனி வரும் பாடல்கள்ல பார்ப்போம். அதாவது என்னன்னா, தண்டகாரண்யத்துல வந்து விராதனா போகணும் அப்படின்னு சொல்லி, அரக்கனாக போகணும் அப்படின்னு சொல்லி சபிச்சிருவாரு குபேரன். அதனாலதான் அவன் வருவான். அப்புறம் சீதையை கவர்ந்து செல்லும் பொழுது ராம லக்ஷ்மணர்கள் அவனை வந்து வீழ்த்துவார்கள். அப்புறம் சாப விமோச்சனம் கிடைக்கும். அந்த கதையை இனிமேதான் வரும். அதுல வர்ற அந்த தும்புரு வந்து இந்த கின்னரர் வகையை சேர்ந்தவர் தான். ஹார்மோனியம் இல்லாட்டி பியானோக்கான தமிழ் சொல் வந்து கிண்ணறம் இல்லாட்டி கிண்ணற பெட்டி அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே 153வது பாட்டுல இந்த கிண்ணறத்து ஒலி அதை பத்தி எல்லாம் பார்த்திருக்கோம். நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. வளை ஒலி, வயிர் ஒலி, மகர வீணையின் கிளை ஒலி, முழவு ஒலி, கிண்ணறத்து ஒலி, துளை ஒலி, பல்லியம் துவைக்கும் சும்மையின் விளை ஒலி, கடல் ஒலி மெலிய விம்முமே அப்படிங்கிற பாட்டுல ஏற்கனவே பலவிதமான வாத்தியங்கள் இசைக்கப்பட்டு இதுலயும் துவைக்கும் அப்படிங்கிற சொல் நம்ம இப்ப பாக்குறோம்ல, அதே மாதிரி துவைத்தல் அப்படின்னா இந்த இடத்துல முரசு கொட்டுதல், பல வாத்தியங்கள் முரசு கொட்டப்படுதல் அப்படிங்கிறதுக்கு துவைத்தல் அப்படிங்கிற பொருள்ல வருது. இப்படி எல்லா ஒலிகளும் கடல் ஒலியையே கம்மியாக்கக்கூடிய, அதெல்லாம் கேட்க முடியாதபடிக்கு ஒலிக்கக்கூடிய அளவுக்கு அந்த நகரத்துல திருவிழா கோலம் பூண்டு இருந்தது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுலயே நான் கிண்ணறம் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதே அர்த்தம் தான் இங்கேயும் இருந்தவர் தான். வீடினர் அரக்கர் என்று உவக்கும் விம்மலால் அப்படின்னு வீழ்ந்தனர் அரக்கர். வீடினர்னா வீடுதல், அதாவது வீழ்தல் அப்படிங்கறத தான் வீடினர் அரக்கர் அப்படின்னு இறந்த காலத்துல சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏதாவது ஒண்ணு இனிமே நடக்க போறது, இப்போ நடக்க போறத வந்து இறந்த காலத்துல சொன்னா அது வந்து விரைவு பற்றி வருவது. எப்பவும் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்னா மலர்மிசை ஏகினான், மலர்மிசை ஏகுவான்னு தான் வரணும். ஆனா ஏகினான் அப்படின்னு விரைவு பற்றி வருது இல்ல, அதனால இந்த இடத்துல வீழ்ந்தனர் அரக்கர். அரக்கர் வந்து அவ்வளவு உறுதியானது, சீக்கிரம் நடக்கக்கூடியது அப்படிங்கறதுனால வீழ்ந்தனர் அரக்கர் அப்படின்னு இறந்த காலத்துல சொல்றாங்க.
விம்மல் அப்படிங்கிறது உவகையை குறிக்கும். அதாவது அவங்க ரொம்ப மகிழ்ச்சி பொறுமல்ல வந்து அப்படி அங்கும் இங்குமாக தேவலோகம் விண்ணுலகம் பூரா ஓடினாங்க அப்படின்னு. ஏன்னா உம்பர் அப்படிங்கிறதே உம்பர் அப்படின்னாலே மேலுலகத்தவர் தேவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால அது வந்து இடவாகு பெயர், அது வானத்தை தான் குறிக்கும். வானகத்துல இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு. அவர்கள் எங்க எல்லா பக்கமும் ஓடினாங்க, ரொம்ப மகிழ்ச்சியில ஆடினாங்க பாடினாங்க அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆடினர் அரம்பையர் அமுத ஏழிசை பாடினர் கின்னரர் துவைத்த பல்லியம் வீடினர் அரக்கர் என்று உவக்கும் விம்மலால் ஓடினர் உலாவினர் உம்பர் முற்றுமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.